ஓசூர் அருகே சிறுவன் கடத்தி கொல்லப்பட்ட வழக்கில் கைதான 2 பேர் மருத்துவ பரிசோதனைக்காக தேன்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ஜேசுராஜிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் ஜேசுராஜ், தற்போது அவர்களுக்கு என்ன மாதிரியான மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட இருக்கிறது? அடுத்த கட்ட நகர்வு இவ்விவகாரத்தில் என்னவாக இருக்கும்?
அதாவது ஒசூர் அருகே அஞ்செட்டி அடுத்துள்ள மாவனட்டி கிராமத்துல சிவராஜ் என்பவரது மகன் 13 வயது சிறுவன், 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய இந்த சிறுவனை வந்து 2 பேர் வந்து கடத்தி கொலை செய்தனர். இந்த 2 பேர் பாத்தீங்கன்னா அதே கிராமத்தை சேர்ந்த மாதேவன் அப்படிங்கிற ஒரு வாலிபர், அதே போல கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த மாதேவன், 2 பேர் பேரும் மாதேவன். இந்த 2 பேரையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மாதேவனுடைய அந்த A1 accused மாதேவனுடைய காதலியும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. 3 பேரை கைது பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில இந்த கைது செய்தவர்களை வந்து போலீசார் வந்து காவல் நிலையத்துல விசாரித்து வந்த நிலையில தற்போது வந்து நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தி அவர்களை சிறையில் அடைக்கக்கூடிய அந்த நடவடிக்கையை தான் மேற்கொண்டிருக்காங்க. தற்போது அஞ்செட்டி பகுதியிலிருந்து அந்த 2 பேரையும் கொண்டு அழைத்து வந்து தற்போது தேன்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனையில மருத்துவ பரிசோதனை செய்கிறார்கள். இது சாதாரண மருத்துவ பரிசோதனை, உடல் பரிசோதனை செய்த பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி அதனை தொடர்ந்து சிறையில் அடைக்க உள்ளனர். இந்த நடவடிக்கையினால் தற்போது எடுக்கப்பட்டு வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ஜேசுராஜ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.